அன்பார்ந்த தோழர்களே, மூன்று சட்டங்களுக்கு, குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக நரேந்திர மோடி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்தி திணிப்போடு, சமஸ்கிருத திணிப்போடு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டங்களை எதிர்த்து நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் என்பது வழக்கறிஞர் சமூகத்துக்கும் இந்திய சமூகத்துக்கும் அவசியமானது, தேவையானது ஒன்று. இன்னைக்கு இந்த சட்டங்களுடைய முக்கியமான சாராம்சம் நான் என்னன்னு நினைக்கிறேன்னா,
கொஞ்சம் பேக் வாப்பா.
அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உரிமையை மறைமுகமாக தாக்குவது, அரசியலமைப்பு சட்டத்தை ஒழித்து கட்டுவது.
Sir sir
அப்படின்னா இன்னைக்கு நரேந்திர மோடி நாங்க ஆட்சிக்கு வந்தா அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துவோம்னு சொல்லி விதவிதமா சொல்லி பார்த்தாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே அதை தலையில வச்சுக்கிட்டு, பகவத்கீதையை தலையில வச்சுக்கல, கான்ஸ்டிடியூஷனை தலையில வச்சுதான் பதவி ஏற்றாரு. இப்போ இந்த மூன்று சட்டங்கள் மூலமாக அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி தாக்குறாங்கன்னா, தண்டனை என்பது ப்ரொசீடிங்ஸ் பிறகு கிடைக்கக்கூடியது. ஆனா அதுக்கு போறதுக்கு முன்னாடி, தண்டனைக்கு முன்னாடி, தீர்ப்பு வரதுக்கு முன்னாடி நடவடிக்கையை தண்டனையாக்குவது, ப்ரொசீடிங், வழக்கினுடைய ப்ரொசீடிங்ஸே தண்டனையாக்குவது. 15 நாள் ரிமாண்ட் இருந்தா அது 60 நாளா மாத்துறது. 90 நாள் சார்ஜ் ஷீட் கிடைக்கலன்னா நீ பெயில் கிடைக்கும்னா அது 150 நாளா மாத்துறது. உண்ணாநிலை போராட்டம் நடத்தினா கூட உனக்கு தண்டனையை உட்படுத்துவது. நீ 124A கீழே நீ தனியா ஒரு கூட்டம் போட்டனா கூட 152 section கீழே, பாரதிய நியாய சன்ஹிதா கீழே உன்னை தேச விரோத வழக்குல தூக்கி உள்ள போடுவேன்னு சொன்னது.
sir sir Kanna sir, லைட்டா லைட்டா.
அப்படின்னா அளவு கடந்த அதிகாரத்தை கொடுத்து உயிர் வாழக்கூடிய உரிமையை நடைமுறை காரணமாக ஒழித்து கட்டுவது. கான்ஸ்டிடியூஷன் கருத்து சுதந்திரத்தை ஒழித்து கட்டுவது, அரசியலமைப்பு சட்டத்தை 19 ஒழித்து கட்டுவது, அரசியலமைப்பு சட்டத்தை 21 ஒழித்து கட்டுவது, கான்ஸ்டிடியூஷனை காலி பண்றது. இதுதான் சர்வாதிகார நரேந்திர மோடி அமித்ஷா கும்பல்களுடைய நோக்கம். அப்ப கான்ஸ்டிடியூஷன் நம்ம பாதுகாக்கணும்னா, உயிர் வாழக்கூடிய உரிமை, கருத்து சுதந்திர உரிமை பாதுகாக்கணும்னா இந்த மூன்று சட்டங்களும் ஒழிக்கப்பட வேண்டியது. இங்க இருக்கக்கூடிய நம்ம மாண்புமிகு நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் சொல்றாரு, எனக்கு வாயில உச்சரிக்க வரல, தமிழே இல்ல, என்னாலதான் உச்சரிக்க முடியாதுப்பான்னு சொல்லி அவரால சுலபமா சொல்ல முடியுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேறு வேறு ஹிந்தி சமஸ்கிருத மொழியாக கொள்ளாதவர்கள் பெங்காலி இருக்காங்க, கன்னடா இருக்காங்க, ஒரியா இருக்காங்க, இந்தியாவில பல்வேறு மொழிகள் இருக்காங்க. அவர்கள் எல்லாரையும் சமஸ்கிருத ஹிந்தி சொல்லிதான் நீ கேஸ் நடத்துன்னு சொன்னா ஒரு முட்டாள்தனத்தையும் முட்டாள்தனம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாச கடைசி வரைக்கும் 1/7/2024 இருந்து பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய நியாய அபிநியாயம் இதெல்லாம் அமலுக்கு வரும்னு சொல்றான்.
அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த மாசம் எண்டு வரைக்கும் இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சிய சட்டம் தான் இருக்குமா? 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வழக்குகள், 30 வருஷத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் இந்தியாவில் இருக்கு. இந்த கேஸ் எல்லாம் முடியும்னா நம்ம சிவகுமார் தோழர் தீக்கதில சொன்ன மாதிரி 15ல இருந்து 20 வருடங்களுக்கு மேல சாதாரணமா இருக்கும். என்ன பைத்தியக்காரங்க ரெண்டு புக் வச்சிருப்பீங்களா நீங்க? ஒரு முட்டாள் கொஞ்சமாவது அறிவு வேணாம். எந்த சட்டமும் பிராஸ்பெக்டிவ் எஃபெக்டோட வரும். இதுக்கு பிறகு காலத்துக்கு வரும். முன் காலத்தை செதுக்கி இதுக்கு பிறகு காலத்துக்கு வருவாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்க? ரெண்டு புக் வச்சுக்கணும். ஜட்ஜி என்ன பண்ணுவாரு? ஐபிசி இந்த பக்கம் வச்சுப்பாரு, பிஎன்எஸ் ஆக்ட் இந்த பக்கம் வச்சுப்பாரு. ரெண்டுத்தையும் பார்த்து தீர்ப்பு கொடுப்பீங்களா? கொஞ்சமாவது நடைமுறைக்கு உகந்ததா? உங்களோட நோக்கம் சமஸ்கிருத இந்தியும் கொண்டு வர்றது, உங்களோட நோக்கம் போராடுறவங்களை ஒழித்து கட்டுறது, உங்களோட நோக்கம். அதுவும் அமித்ஷா சொன்ன மாதிரி சட்டங்கள் கடுமையான தண்டனை குறையுமா? முட்டாள்தனமான விஷயம். மணிப்பூர்ல ஆயிரக்கணக்கான கொல்லப்பட்டாங்க, ஒரே எஃப்ஐஆர் கூட கிடையாது. பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டாங்க, ஒரே எஃப்ஐஆர் கூட கிடையாது. எல்லாத்தையும் தப்பிச்சிட்டாங்க. இப்ப இவர்கள் தான் சொல்றாங்க சட்டங்கள் கடுமையான, கல்வி பெருசாகணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணும், மருத்துவம் கொடுக்கணும். அந்த நிலையில அவங்களை மேல கொண்டாதான் தண்டனை குறையும். இப்போ இது போன்ற சட்டங்கள் காலனி ஆதிக்க சட்டத்தை விட கொடூரமானது, மோசமானது நமது அரசியலமைப்பு சட்டம். டாக்டர் அம்பேத்கர் தலைவராக இருந்தக்கூடிய அம்பேத்கர் எழுதிய அந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிக்க நினைக்கிறார்கள். இந்த போராட்டம் பல்வேறு அமைப்புகளை திரட்டி நடத்திருக்கூடிய எங்கள் அன்பிற்குரிய மூத்த வழக்கறிஞர் விஜயகுமார் அவர்களுக்கும் பல்வேறு சங்கங்களுக்கும் இயக்கங்களுக்கும் ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம் சார்பிலே மனமார்ந்த பாராட்டுகளை வாழ்த்தி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அறிவிப்பு இப்ப வந்து இதை நிறைவேற்றி இருக்கோம். இதை வந்து இந்த 7 சங்கங்களும் வந்து என்னுடைய அலுவலகத்தில்.